மிருகசிரட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க. புனர்பூச நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்களும் மிதுன ராசி என்பவர்கள். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் மூலயமா எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த 2.5 வருஷமாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போச்சுன்னா மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ராசிக்கு குறைஞ்சபட்சம் 66 கோடி பேருக்கு மேலே பிறந்திருக்கிறதுனால எல்லா மனிதர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் பொருந்தி போகாது. கடந்த காலத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாருக்கெல்லாம் பொருந்தி போயிருக்கோம் அவங்களுக்கும் நிகழ்காலத்திலையும் அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்திலையும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் பொருந்தி போங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த 2.5 வருஷமாக அஷ்டம சனியிலிருந்து விலகி நல்ல பலன்கள் நடக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் கூட 60% மனிதர்கள் போராட்டத்தையும் பிரச்சனையும் சங்கடத்தையும் அனுபவிச்சு 40% மனிதர்கள் மட்டுமே ஓரளவுக்கு திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் பார்க்கக்கூடிய இடத்தெல்லாம் சர்வ நாசம் ஏற்படுத்துவாருங்கிற அடிப்படையில் 3, 7, 10ஆம் பார்வையினால் பொருளாதார நசிவுகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற ஒரு காரணத்தினால குடும்பத்துக்குள்ள கலகங்களும் பிரச்சனைகளும் பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தினால ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு சிக்கிறது, நம்பிக்கை அடிப்படையில் பணத்தை வாங்கி கொடுத்துட்டு தேவையில்லை நீங்களே கடனை கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, இப்படிப்பட்ட சங்கடத்தையும் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தையும் லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தையும் பார்க்கிற ஒரு காரணத்தினால கையில் பணம் தங்கக்கூடாதுன்னா ஏதோ ஒரு விதத்தில் நீ கடன்காரனாக மாறணும், இல்லை பணத்தை ஏமாறணும். அதெல்லாம் கடந்த காலத்தில் சிறப்பாக நடந்திருக்கும். அப்போ 2.5 வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி விலகி இருந்தாலும் கூட யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அவங்க கமெண்ட் மூலம் அவங்களோட அனுபவத்தை பதிவு செய்யுங்க. என்ன காரணம்னா, ஜோதிடர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு தான் எங்களே நாங்களே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வரக்கூடிய 29/3/2025க்கு பிறகு வரக்கூடிய சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல பயிற்சியை சஞ்சாரம் பண்ணும் பொழுது 9 கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருந்தால் மிகவும் சிறப்பு. 9ஆம் இடங்கிறது தர்மம், 10ஆம் இடங்கிறது கர்மஸ்தானம். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊருக்கோ ஒரு நிர்வாகத்திற்கோ தலைமை ஏற்று தலைமைத்துவ பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக தர்ம கர்மாதிபதி யோகமாக சனி பயிற்சி உங்களுக்கு செயல்பட போகுது.